வணக்கம் நண்பர்களே, இது RS INFOTIMES. நான் ரவி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருச்செந்தூரில் கொடுக்கப்படும் பன்னீர் இலை விபூதியின் மகத்துவத்தை பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கோவிலுக்கு என்று ஒரு தனி சிறப்பு உண்டு. அது அங்கு வீற்றிருக்கும் இறைசக்தி முதற்கொண்டு அங்கு வழங்கப்படும் பிரசாதங்கள் வரைக்கும் அடங்கும். அப்படி பார்த்தோமேயானால் திருப்பதி என்றதும் பெருமாளுக்கு நிகராக அங்கு கொடுக்கப்படும் லட்டு தான் நம் அனைவரின் நினைவிற்கும் வரும். அதுபோல பழனிக்கு சென்று வந்தவர்களிடம் நாம் தவறாமல் கேட்பது பழனி பஞ்சாமிர்தம். சபரிமலைக்கு சென்று வருபவர்கள் தவறாமல் கொண்டு வருவது அரவண பாயாசமும் அபிஷேக நெய்யும். இதேபோல் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. வேறு எந்த கோவிலிலும் இல்லாத தனிச்சிறப்பாக பன்னீர் இலையில் விபூதியை வைத்து வழங்கப்படுகிறது. இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தினமும் காலை விஸ்வரூப தரிசனத்தின் போது சுவாமி பாதத்தில் வைத்து பூஜித்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. வேறு எந்த கோவிலிலும் இல்லாத சிறப்பாக திருச்செந்தூர் கோவிலில் இந்த இலை விபூதி பிரசாதம் வழங்கப்படுகிறது. அப்படி இந்த பன்னீர் இலை விபூதியில் என்னென்ன சிறப்பு இருக்குன்னு பார்க்கலாம். திருச்செந்தூரில் சூரபத்மாதியர்களை வதம் செய்துவிட்டு வெற்றி வீரனாக தேவ சேனாதிபதியாக நின்ற முருகப்பெருமானின் பெருமைகளை துதித்த வேதங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து செந்திலாண்டவரின் மகிமையை விளக்கும் பன்னீர் மரங்களாக தோன்றின. எனவே இவற்றின் இலைகளும் வேத மந்திர சக்தியை உடையவை என்கிறது புராணம். பன்னீர் இலையில் பத்திரப்படுத்தப்படும் விபூதியிலும் வேத மந்திர சக்திகள் நிறைந்திருக்கிறது என்பது நம்பிக்கை. பன்னீர் இலையில் காணப்படும் 12 நரம்புகள் முருகனது 12 கரங்களை நினைவூட்டுவதாக அமைந்துள்ளன. 12 கரத்தான் முருகனை சென்று வணங்கும் பக்தர்களுக்கு அவன் தனது 12 திருக்கரங்களாலேயே இங்கு விபூதி சந்தன பிரசாதத்தை வழங்குவதாக ஐதீகம். மற்றும் ஒரு சிறப்பை பார்க்கலாம். ஆதி சங்கரருடன் ஏற்பட்ட வாதங்களில் தோற்ற அபிநவகுப்தர் என்பவர் அபிசார வேள்வி செய்து சங்கரருக்கு உடலை வருத்தும் நோய் உண்டாக செய்துவிட்டார். வட கர்நாடகாவில் உள்ள கோகர்ண திருத்தலத்தில் தங்கி வழிபாடு செய்து வந்த சங்கரரின் கனவில் இறைவன் தோன்றி, என் குமாரன் சண்முகன் குடியிருக்கும் புண்ணிய ஸ்தலமான ஜெயந்திபுரம் எனும் திருச்செந்தூர் சென்று அவனை தரிசித்தால் உன் நோய் முற்றிலுமாக நீங்கி பெறுவாய் என சிவபெருமான் கூறினார். கோகர்ணேஸ்வரர் அப்பானைப்படி திருச்செந்தூர் வந்தடைந்த adhisankarar இறைவன் சன்னதியில் மனமுருகி நின்றபோது அவருக்கு இறை தரிசனம் கிட்டியது. இலை விபூதியை அணிந்து கொண்ட சங்கரருக்கு வெகு விரைவில் நோய் குணமாயிற்று. மக்களுக்கு இலை விபூதியின் பெருமையை வெளிப்படுத்த இறைவன் நிகழ்த்திய திருவிளையாடல்தான் இந்த சம்பவம். அதன் பின்னர் adhisankarar திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி மீது மனமுருகி 32 பாடல்கள் கொண்ட subramanya bhujangam ஸ்லோகம் பாடினார். அதில் 25 பாடலில் இலை விபூதியின் மகிமை பற்றி கூறியுள்ளார். சுப்பிரமணியா, நின் இலை விபூதியை கண்டால் கால் கை வலிப்பு காசம் கயம் குட்டம் முதலிய நோய்கள் நீங்கும், பூதம் பிசாசு தீவினை யாவும் விட்டுவிடும் என்று சுப்பிரமணிய புஜங்கத்தில் adhisankarar இலை விபூதியின் பெருமையை சொல்லியிருக்கிறார். இன்றளவும் விபூதி இலை தீராத பல நோய்களை தீர்க்கும் அருமருந்தாக விளங்கி வருகிறது. திருச்செந்தூர் செல்பவர்கள் இதை தவறாது பெற்று செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். பன்னீர் இலை விபூதியை பக்தர்கள் தங்கள் இல்லங்களுக்கு எடுத்துச் சென்று அதை பொக்கிஷமாக பூஜை அறைகளில் பத்திரப்படுத்தி வியாதிகள் வந்தால் செந்தில் முருகனை வேண்டி அணிந்து கொண்டு பயனடைகின்றனர். நாமும் சரவண பவாய நமக என்று ஓதி இலை விபூதியை தரித்து அந்த சேவற்கொடியோன் பாதம் பணிவோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.